Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம குயிக்காக செய்யக்கூடிய side dish எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு கடையில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சூடாக இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குக்கரை ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு கால் கிலோ அளவுக்கு பிஞ்சு கத்திரிக்காயாக சேர்த்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு தோல் உரிச்சிட்டு கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட மூணு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் ஒரு இருபது பீஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்ட எந்த அளவுக்கு வேணாலும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட மூணு பீஸ் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கலாம். சேர்த்துட்டு காய் எல்லாமே முழுகிற அளவுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூணுலேருந்து நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை மாதிரி டூலை வச்சு நீங்கள் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மத்து இருந்தால் கூட நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் க்ரஷ் பண்ண ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு வரமிளகாய் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை லைட்டாக வதக்கிடலாம். வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சி வச்ச கடையில் எல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். குயிக்காக ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நம்மளோட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையில் ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.